வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் கொஞ்சம் தூரம் நாச்சியார் கோயில், நாச்சியார் கோயிலேருந்து திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா, அப்புறம் எரவாஞ்சேரியில் உள்ள வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அட்டகாசமான வீடு, அருமையான ஒரு வீடு, 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த வீடு வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடோட பட்ஜெட்டும் லோ பட்ஜெட்டு தான். 47 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 2 bedroom hall kitchen. Land square ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1500 சதுரடிங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1350 சதுரடிங்க. கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாச்சியார் கோயில், நாச்சியார் கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா எரவாஞ்சேரி வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏரியா வந்து Innova car parking. Car parking அட்டகாசமாக மாசாக பெருசாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் ஏரியாவில் டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கு கொள்றதுக்கு நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து பார்த்திங்கன்னா 1500 சதுரடி லேண்டு. வடக்கு பார்த்த திசை, நார்த்து ஃபேஸிங்கு. 47 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா 1350. கும்பகோணத்துலேருந்து நேராக போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாச்சியார் கோயில். நாச்சியார் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் எரவாஞ்சேரி. இந்த எரவாஞ்சேரியில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மெயின் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டீல் கேட்டும் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. டீ கூடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டோரெல்லாம் வந்து ஃபுல்லும் டீ கூடு. டோரும் அட்டகாசமாக இருக்குது, வீடும் அட்டகாசமான இருக்குது. வாங்க வீடு ஃபுல்லாக பார்த்துருவோம். அதாவது இந்த வீடு மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு ப்ளஸ் விண்டோ எல்லாமே வந்து உங்களுக்கு டீ கூட்டில் வந்துடும். ஜன்னல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டீ கூட்டு வந்துடும். Floor tiles and wall tiles பண்ணியிருக்காங்க. ஹாலில் நீங்கள் பெயிண்ட் அடிக்கவே தேவையில்லை. Floor tiles, hall tile, wall tiles also available. ஆமாங்க, ஃப்ளோர்லேயும் டைல் போட்டிருக்காங்க, வால்லையும் டைல் போட்டிருக்காங்க. அட்டகாசமான வீடு. டே டயத்தில் அருமையான சன்லைட்டு. கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க erancheri. அந்த எரவாஞ்சேரியில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹாலில் அதுமாரி ஃபேனும் வந்துடுதுங்க. அவங்க ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஃபேனும் ஒன்று வந்துடுதுங்க. இதுமாரி ஹால்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு floor tiles and wall tiles இருக்குது. ரூம் நல்லா மாசாக பெரிய ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூமே நல்ல பெரிய பெட்ரூமு, அட்டாச்சு, 2 பெட்ரூம் அட்டாச்சு. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முஸ்லீம் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து அது ஸ்டோரேஜ் மாரி ஸ்டோர் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு சூப்பர் ஏரியாங்க. வாங்க அந்த பூஜை ரூமை பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம் தூரம் நாச்சியார் கோயில், நாச்சியார் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தாங்க erancheri. இது வந்து ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல வீடு, அருமையான கட்டுமான பணி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபிட்டிங்ஸும் வந்துடுதுங்க. ஆமாம், ஃபுல்லும் ஃபிட்டிங்ஸ் வந்துடுது. 2 ரூமில் அட்டாச்சு வெஸ்ட்டுன்னு. வாங்க, இங்கே ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. டபுள் காட் பெட்ரூம் மாரி, same double cot bedroom, same master bedroom மாரியே இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஃபேன்ஸும் வந்துடுது. அது இல்லாமல் விண்டோவும் கொடுத்துட்றாங்க. AC point also available. AC point வந்து பக்காவாக வச்சுருக்காங்க. AC point also available. உங்களுக்கு வந்து அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃபு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வெஸ்டர்ன் டாய்லெட் ஏரியாவில் வந்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாம் காஸ்ட்லி மெட்டீரியல்ஸு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸும் நல்லாயிருக்கும், வால் டைல்ஸும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹேண்டிலு எல்லாமே வந்துடும். ப்ளஸ் எக்ஸஸ் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. வாட்டர் ஹீட்ரு பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது இந்த டாய்லெட்டில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு பார்த்துருவோம் வாங்க. அதாவது லேண்டு ஸ்கொயர் ஃபீட் 1500ங்க. பில்டப் ஸ்கொயர் ஃபீட் 1350 சதுரடியில் பில்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம் நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்தோம், இது ரெண்டாவது பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குது. இதுலேயும் AC point also available, window கொடுத்துருக்காங்க, ஃபேன் வந்துடுதுங்க, ஃபேனும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச்சு வந்துடும். மேலே வந்து ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, செல்ஃபு பண்ணியிருக்காங்க. ஸ்லாப்பு செல்ஃபு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. மேலே குடோன் பர்பஸ், அதாவது ஜாமான் வைக்க போக்குவரத்துக்கு மேலே குடோன் பர்பஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்லாபும் இருக்குது, செல்ஃபும் இருக்குது. இந்த டாய்லெட்டை வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. காஸ்ட்லி மெட்டீரியல்ஸ், நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு ஃபிட்டிங்ஸும் காஸ்ட்லி மெட்டீரியல்ஸு, கட்டுமானம் பண்ணி பக்காவாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு ஸ்கொயர் ஃபீட் 1500 சதுரடி. உங்களுக்கு இது அது வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸஸ் பாயிண்ட்டும் வந்துடுது, ஹீட்ரு பாயிண்ட்டும் வந்துடுது. பில்டப் ஏரியா பார்த்திங்கன்னா 1350 சதுரடி பில்டப் ஏரியா. லோன் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலை, 47 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கிச்சன் ஏரியா ஃபுல்லாக பார்த்துருவோம். கிச்சன் ஏரியாலையும் பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. இதில் வந்து ஃப்ளோர்லேயும் டைல் போட்டிருக்காங்க, வால்லையும் டைல் இருக்குது. அது இல்லாமல் ஸ்லாப் ஒர்க்கு, செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப் வந்துட்டு எக்ஸஸ் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மெயின் காமன் டாய்லெட்டுங்க. அடுத்தது அதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப மெயினான ஏரியா. ஏன்னா காமன் டாய்லெட்டு வந்து வெளியில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் காம்பவுண்டுங்க. உங்களுக்கு மாடியெலாம் காட்டுறேன். இந்த வீடை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் காம்பவுண்டு, நீட் அண்ட் கிளியராக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான ஒரு வீடு இதை ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. ஹேண்ட் வாஷ் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. வித் மிரரோட தனியாக ஒரு போர்ஷன் மாரி கொடுத்து ஹேண்ட் வாஷுக்கு தனியாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதுமாரி கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கொல்லை சைடு பேக் சைடு டோரில் மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் காமன் டாய்லெட் வந்துடுது. அது இல்லாமல் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு வெளியில் வந்தது. மேலே ஷீட் போட்டிருக்காங்க. கொல்லையில் ஷீட் போட்டதுனால உங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு இது தாங்க, காங்கிரீட் தான் மேலே. இதுலேயும் வந்து floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்கும். இந்தியன் டாய்லெட்டு, காமனாக ஒரு டாய்லெட்டு வந்து இந்தியன் டாய்லெட்டு உங்களுக்கு வெளியில் வந்துடுது. ஆமாம், வீட்டுக்கு வெளியில் வந்துடுது. ஃபுல் காம்பவுண்டு கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டு வந்து இந்த ஏரியாவில் கொல்லை சைடில் எல்லாமே ஃப்ளோர் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து ஷீட்டு வந்து லாஸ்ட் வரையுமே இழுத்துட்டாங்க. நல்ல ஒரு வென்டிலேஷனாகவும் இருக்கும், சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும். மழை தண்ணி எதுவுமே உள்ளே வராத அளவுக்கு. அதுமாதிரி சைடில் செட்பேக் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி கேப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக அருமையான ஒரு புது வீடு. தண்ணி கிளியராக இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாட்டர் கிளியர் 100% கிளியராக இருக்கும். நல்ல வில்லேஜ் ஏரியா, அருமையான ஏரியா. இந்த ஏரியாலேருந்து பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு, ப்ளஸ்ஸு மாஸ்க்கு உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. முஸ்லீமாக இருந்தால் தொழுகைக்கு போகக்குள்ள மாஸ்க் அவைலபிள், டெம்பிள் பக்கத்துலேயே இருக்குது, சர்ச்சு பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடு எப்படி சுற்றி வந்தோம் பார்த்தீங்களா? இது மாடிப்படி வெளியில் வந்திருக்கு. மாடிப்படி ஃப்ளோர் டைல்ஸ்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ஸில் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ஸுங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, துருவே பிடிக்காதுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. பில்டிங் பக்காவாக இருக்குங்க. மாடியில் மெயினாக மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் டைல்ஸு. இந்த டைல்ஸ் இருக்கிறதுனால வீடு ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் வேணால் பில்டிங் ஏற்றுறதுக்கு டம்மி காலம் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு காலம் எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் லோ பட்ஜெட்லேயே வந்து அருமையாக மேலே இது பண்ணிக்கலாம். மணலில் கட்டப்பட்ட வீடு, அருமையான ஒரு வீடு. தண்ணி நல்லா இருக்கும். வாஸ்துபடி பக்காவாக கட்டியிருக்காங்க. இது கும்பகோணத்துலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயில். நாச்சியார் கோயிலேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா erancheri. அது எரவாஞ்சேரியில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அருமையான ஏரியா. ஏகப்பட்ட ஃப்ளாட்டு பக்கத்துலலாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. இந்த வீடு வாங்கினா நல்லா ஒரு லாபம் உங்களுக்கு. இது வந்து ஃப்யூச்சரில் லேண்ட் ரேட் நல்ல ரேட்டு போகுங்க. இப்போ லேண்ட் ரேட்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800லேருந்து 1000 சொல்கிறாங்க. 1200, 1000 அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. லேண்ட் ரேட்டும் உங்களுக்கு வந்து நல்ல ரேட் போகும். பில்டிங்கும் அதேமாரி உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய பக்கத்துலலாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாருங்கள், ஓன் ஹவுஸ், அதெல்லாம் சேல் ஹவுஸ் கிடையாது, ஓன் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்லேயும் பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஏரியா, நல்ல வென்டிலேஷனாக ஒரு அமைதியாக, ஒரு கும்பகோணத்துக்கு அடிக்கடி நான் போகணும், ஒரு அருமையான ஏரியாவில் எனக்கு ஒரு வீடு வேணும்னா இந்த வீடை பயன்படுத்திக்கலாம். மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் tamil மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel, this very like.
Ah.